வணக்கம், நான் Dr.MELWIN. உங்களுக்கு அடிக்கடி back pain வருது, அடிக்கடி பெயின் கில்லர் போட வேண்டியிருக்கு, இந்த வலியை தாங்கவே முடியல, இதுக்கு சடனாக ஒரு ரெமெடி தேவை அப்படின்னா நான் சொல்கிற இந்த எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ஒரு ரெமெடியாக இருக்கும். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நல்லா படுத்துக்கணும். படுத்துட்டு ஒரு காலை மட்டும் முட்டை பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணி நம்ம கையில் பிடிச்சிடணும். இப்படி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி கொஞ்ச நேரம் இருக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த காலை இந்த மாதிரி மாறி மாறி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் செய்யணும். அதுக்கப்புறம் இந்த காலை அதே மாதிரி இந்த பொசிஷனில் வச்சுட்டு நம்ம அப்படியே பெண்ட் பண்ணணும். நல்லா இந்த பொசிஷனில் அப்படி பெண்ட் பண்ணி இதே மாதிரி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நம்ம ஹோல்ட் பண்ணால் போதும். சிவியர் பெயின் இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா அடுத்த காலை மாற்றி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டாலே போதும். உடனடியாக அந்த பெயின் குறையதை நம்ம நல்லாவே பார்க்கலாம். அடுத்ததாக அப்படியே குப்புறப்படுத்து கையை பின்னால் நம்ம முதல்ல வச்சுட்டு பெண்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஹோல்ட் பண்ணால் போதும். உடனடியாக அந்த பெயின் ரிலீவ் ஆகுறதை நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நல்லா எழும்பி ஏதாவது சப்போர்ட்டுக்கு வால் இதில் வச்சுட்டு காலை அப்படியே நம்ம ரொட்டேட் பண்ணணும். இதே மாதிரி ரெண்டு தடவை பண்ணிட்டு அதே மாதிரி அடுத்த கால் மாற்றி பண்ண உடனே உங்களுக்கு அந்த முதுகில் உள்ள அந்த கம்ப்ரெஷனோ பெயினோ ஃப்ரீயாகிறத நீங்கள் பார்க்கலாம். எந்த பெயின் கில்லரும் அந்த டைமுக்கு தேவையில்லை. உங்கள் பாட்டுக்கு அடுத்த ரொட்டீன் லைஃப்க்கு நீங்கள் போயிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.